இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மரியா, மார்த்தா, லாசர் ஆகிய புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மரியா, மார்த்தா, லாசர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். யோவான் நற்செய்தியின்படி மரியா, மார்த்தா, லாசர் ஆகியோர் பெத்தானியாவில் வாழ்ந்தனர். லூக்கா நற்செய்திப்படி அவர்கள் சிறிது காலமாவது கலிலேயாவில் வாழ்ந்திருக்க வேண்டும். குடும்பத்தில் மரியா முதலிலும் அவருக்கு அடுத்தவராக லாசரும் இருவருக்கும் இளையவராக மார்த்தாவும் இருந்தனர். இயேசு இவர்களோடு கொண்டிருந்த உறவு உண்மையிலே ஆழமானது. மார்த்தாவிடமும் அவருடைய சகோதரியான மரியாவிடமும் லாசரிடமும் இயேசு அன்பு கொண்டிருந்தார். ஒருமுறை இயேசு இவர்களின் வீட்டிற்கு சென்றபோது மார்த்தா இயேசுவுக்கு உணவு பரிமாறுவது பற்றியே கரிசனையும் கவலையும் கொண்டிருந்தார். மரியாவோ இயேசு அருகில் அமர்ந்து அவர் கூறுகின்ற செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தார். இதை கண்ட மார்த்தா முதலில் சங்கட்டமடைகிறார். பின்பு படிப்படியாக மார்த்தாவின் மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அவர் இயேசுவை கடவுள் தன்மை கொண்டவராக இருக்கின்றார். அதனை மரியாவுக்கும் எடுத்துரைக்கின்றார். அதனாலேயே தனது சகோதரர் லாசர் இறந்த பிறகு மார்த்தாவும் மரியாவும் இயேசுவிடம், நீர் இங்கு இருந்திருந்தால் என் சகோதரர் இறந்திருக்க மாட்டார் என்று கூறினார்கள். இவர்களின் நம்பிக்கைக்கு ஏற்ப இயேசுவும் இறந்த அவர்களது சகோதரரை உயிருடன் எழுப்புகிறார். கீழே மரபு வழி திருச்சபையில் மார்த்தாவும் அவருடைய சகோதரி மரியாவும் வெள்ளை போலம் ஏந்தியவர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். இயேசு கொல்கொதா மலையில் சிலுவையில் உயிர் துறந்து கல்லறையில் அடக்கப்பட்ட பின் அவரை பிரமாணிக்கமாக பின் சென்ற பெண்கள் அவருடைய கல்லறைக்கு சென்று அவருடைய உடலுக்கு வெள்ளை போலம் கொண்டு பூச போனார்கள் என்னும் அடிப்படையில் இக்கருத்து உண்டு. மரபு வழி சபையின் பாரம்பரியத்தின்படி மார்த்தாவின் சகோதரர் லாசர் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டதால் யூதர்கள் அவரை எருசலேமிலிருந்து துரத்தினர். அவரும் புனித ஸ்தேவான் மறைசாட்சியாக உயிர் துறந்ததை தொடர்ந்து தம் சகோதரி மார்த்தாவோடு யூதேயாவை விட்டுச் சென்று பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவ சமயத்தை பரப்பினார். அதே சமயம் மரியா எருசலேமில் திருத்தூதர் யோவானோடு சேர்ந்து கிறிஸ்துவத்தை பரப்பினார். மூன்று உடன்பிறப்புகளும் அதன் பின்னர் சைப்ரஸ் தீவுக்கு வந்தனர். அங்கே லாசர் லார்னாக்கா நகரில் முப்பது ஆண்டுகளாக ஆயராக பணியாற்றிய பின்னர் அவர் அமைதியாக மரித்தார் என்கிறது வரலாறு.
இம்மூன்று புனிதர்கள் மூலம் இயேசு அன்பும் இரக்கமும் கொண்டவர் என்ற கருத்து நியாயப்படுவதை நாம் அறிகிறோம். எனவே இவர்களைப் போல் நாமும் இயேசுவோடு நெருங்கி உறவாடி அவரின் அன்பையும் இரக்கத்தையும் அருளையும் பெறுவோம். அதற்காக இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிரி பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.